ஸ்டார்டிங் சீன்ல ரெண்டு பசங்க பேசிட்டு இருக்காங்க. அதுல அண்ணன் எங்க அப்பா நேற்று படத்துல நடிச்சாரு நான் பார்த்தேன் அப்படி சொல்லுவேன். என்ன பார்த்தேன்னு கேட்கும்போது ஒரு பொண்ணு அவங்க தூக்கிட்டு போனாங்க, அது ஒரு படத்துல நடிச்சது அப்படின்னு சொல்றான். இப்போ கரண்ட்ல ஹீரோ போலீஸா இருப்பான். அவன் சஸ்பென்ஷன்ல வீட்டுல நல்லா தூங்கிட்டு இருக்கான். பயங்கரமா சீட்டாடுற பழக்கம் இருக்கு. இதனால தான் ஹீரோக்கு சஸ்பென்ஷன் ஆர்டர் கிடைச்சிருக்கும். ஹாஸ்பிட்டல்ல ஒருத்தர் எனக்கு இன்னும் நிறைய நாள் இல்லைன்றது எனக்கு தெரியும் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் யாருக்கோ ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்காரு. ஹீரோ அவனோட ரீஜாயின் பத்தி பேசுறதுக்காக ஹையர் ஆஃபீஸரை பார்க்க வந்திருக்கான். அப்போ அதிகமா பிரச்சனை இல்லாத ஒரு ஏரியாவுக்கு ஹீரோவை போஸ்டிங் போடுறாங்க. உடம்பு சரியில்லாத அந்த ஆளு கார்ல ஏறி ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்காரு. டைம் ஹீரோமே ஸ்டேஷனுக்கு வந்துடுறாரு. அண்ட் அந்த வண்டியில போனவர் டிரைவரை ஒரு இடத்துல நிக்க சொல்லிட்டு காட்டுக்குள்ள போறாரு. போய் ஒரு மரத்துக்கு நடுவுல இருந்துட்டு லைவ்ல 1985ல அவரும் அவரோட ஃப்ரெண்ட் வின்சென்ட் அண்ட் பிரான்சிஸ் மூணு பேரும் சேர்ந்து ஒரு பொண்ணை அடக்கம் பண்ண விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்காரு. நான் உட்கார்ந்துருக்க இந்த இடத்துல தான் அந்த பொண்ணை அடக்கம் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணி இறந்துடுறாரு. இந்த விஷயம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க ஹீரோக்குமே இன்ஃபார்ம் பண்றாங்க. ஸோ ஸ்பாட்டுக்கு எல்லா இன்ஸ்பெக்டரும் வந்துடுறாங்க. ஹையர் ஆஃபீஸரும் அங்க வந்துட்டு இருக்காரு. வரும்போது அவர் கார்ல இருந்தே அந்த லைவ் வீடியோவை பார்த்துட்டு வராரு. ஹீரோ வந்து அங்க இருக்கிற தடயங்கள் எல்லாத்தையுமே சேகரிச்சுட்டு இருக்காரு. அந்த வீடியோல குறிப்பிட்டிருக்க வின்சென்ட் அப்படின்றவரோட பையன் இந்த வீடியோவை பார்த்துட்டு அவங்க அப்பா கிட்ட இதை பத்தி இன்ஃபார்ம் பண்றான். ஆனா அவர் பெருசா அதை கேர் பண்ணிக்காம ஃப்ரீயா விட்டுடுறாரு. அந்த வீடியோல சொல்லியிருந்த ஸ்பாட்ல ஜேசிபி வச்சு தோன்றாங்க. ரொம்ப நேரமா தோண்டி எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கல. வின்சென்டோட அசிஸ்டன்ட்டும் இந்த விஷயத்தை பத்தி அவர்கிட்ட சொல்றாரு. அண்ட் அந்த ஸ்பாட்டை வந்து ஜேசிபி வச்சு தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது போலீஸ் அவங்க கடமையை செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேஷுவலா போயிடுறாரு. ஒரு பெரிய மழை வந்து எல்லாரும் ஒதுங்கி இருக்காங்க. அந்த டைம்ல ஏதோ உள்ள விழுந்துருது. ஹீரோவும் அங்கிருந்து கிளம்பும் போது அதை கவனிச்சிடுறாரு. ஸோ மறுபடியும் அந்த இடத்த தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோ தான் எல்லாமே ஸ்பாட்ல இருந்து பண்றாரு. அவரோட கையில் அந்த ஸ்கெல்டனும் கிடைச்சிருது. இன்னும் வேற என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு உள்ள தேடி பார்க்கும்போது கொஞ்சம் எலும்பு கிடைக்குது. கூடவே ஒரு காலோட கொலுசு கிடைக்குது. கிடைச்ச எல்லா எலும்பையுமே வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிறாங்க. அண்ட் இது ஒரு பொண்ணோட ஸ்கெல்டன் தான் அப்படின்றதையுமே கண்டுபிடிச்சிடுறாங்க. ஹையர் ஆஃபீஸர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொறுப்பும் வந்து பிரிச்சு கொடுக்குறாரு. ஹீரோ இறந்து போனவர் ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் கிட்ட போய் விசாரிக்கிறாங்க. அவர் ரொம்ப நாளா என்கிட்ட தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காரு. அவரோட உடம்பு சரியா கவனிக்கல அப்படின்றாரு. அண்ட் அவரோட ஒய்ஃப் கிட்ட விசாரிக்கும் போது நாங்க ஒரு சின்ன வயசுலேயே பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. பிரான்சிஸ் அப்படின்ற பேர்ல இருக்கிற நிறைய பேரை கூப்பிட்டு ஹீரோ ஒவ்வொருத்தரையா கேட்டு விசாரிக்கிறாரு. ஆனா யாருமே இல்லை அப்படின்றது ஹீரோக்கு தெரியுது. ஹீரோயின் வந்து பிரஸ்ல ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அவங்க கிட்ட பழைய மிஸ்ஸிங் கேஸோட பேப்பர் கட்டிங்ஸ் எல்லாம் ஹீரோ கேட்டு கலெக்ட் பண்ணியிருப்பாரு. அங்க கிடைச்ச கொலுசை வச்சும் ஒவ்வொருத்தர்கிட்டயா விசாரிச்சு பாக்குறாங்க. பட் எந்த க்ளூவும் கிடைக்கல. கடைசியா விசாரிச்சவர் எங்க அப்பா ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. பழைய மிஸ்ஸிங் கேஸை பார்க்கும்போது சார் ஒரு பொண்ணு திருடிட்டு ஓடி போயிருக்கு, அது மிஸ்ஸிங் கேஸ்ல வருமா அப்படின்னு கேட்கும்போது இல்ல அப்படின்னு சொல்லிடுறாரு ஹீரோ. பொண்ணு காணாம போன ஒருத்தர்கிட்ட கொலுசை கொடுக்கும்போது அவர் ரொம்பவே அழுறாரு. ஸோ இவரோட டிஎன்ஏ எடுத்து டெஸ்ட் பண்ண சொல்றாங்க. அண்ட் ஹீரோ வந்து ஹையர் ஆஃபீஸர் கிட்ட இந்த விஷயம் எல்லாத்தையுமே அப்டேட் பண்றாரு. வின்சென்டோட பாஸ்ட்டை பத்தி விசாரிக்கும் போது ஒரு பிஷப் தான் அவனை ஃபுல்லாவே படிக்க வச்சார் அப்படின்னும், அதுக்கப்புறமா அவன் பாம்பே போயிட்டு அங்கதான் ஆலிஸ்னு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணா, அதுக்கப்புறம் அவன் ரொம்ப பணக்காரன் ஆகிட்டான் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. வின்சென்ட்டை விசாரிக்கிறதுக்காக ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறாங்க. அவரும் வராரு. கேட்குற கேள்விக்கெல்லாம் பயப்படாத மாதிரி பதில் சொல்றாரு. அண்ட் கிளம்பும் போது பிரஸ் கிட்ட சூதாடுறவங்க எல்லாம் விசாரணை பண்றாங்க அப்படின்னு ஹீரோவை தாக்கிட்டு போயிடுறாரு. டிஎன்ஏக்காக கொடுத்த ரிப்போர்ட் வந்து மிஸ்மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லவும் அவங்க வீட்டில் இன்ஃபார்ம் பண்றாங்க. பட் அதுக்குள்ள அவர் இறந்துடுறாரு அப்படின்னு நியூஸ் வருது. இதுக்கப்புறம் இந்த கேஸை எப்படி மூவ் பண்ணனே ஹீரோக்கு தெரியல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க.